லவ் கைஸ், இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம சுசீந்திரம் ரோட்டில் ஐயங்கார் பேக்கரிக்கு ஆப்போசிட்ல கூடிய இந்த கப்பை ஃபுட் ட்ராக் தான் சாப்பிட வந்திருக்கோம். சரி வாங்க, எப்படி சாப்பாடுலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். நம்ம மெயின் ரோட் சைட்லேயே தான் ஒரு இதில் வச்சு தான் ஒரு நான்வெஜ் தான் வச்சுருக்காங்க. நிறைய பேர் நிறைய வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? சரி வாங்க, நம்ம எல்லாமே சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்ப்போம். கைஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு கிழங்கும் பீஃபும் வாங்கியிருக்கேன். நம்ம ஃப்ரெண்ட் வந்து
கப்பக்கிழங்கு பிரியாணி வாங்கியிருக்கேன்.
பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம், டேஸ்ட்டை பார்ப்போம். இந்த பீஃப் துண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையவே போட்டிருக்காங்க. இந்த பீஃப் துண்டு கூட ரொம்பவே சாஃப்டாட்டே வந்துருக்கு. ட்ரை பண்ணி பார்ப்போம்.
அடிப்பொடி.
டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உண்மையிலே தரமாட்டு இருக்கு மக்களே. ரொம்பவே எனக்கு பிடிச்சது போலே இருக்கு. ரொம்ப காரமா பீஃபெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி பூ போல வந்துருக்கு.
தவளை பருப்பு.
கப்ப பிரியாணி டேஸ்ட் எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு. ஓகே, அதில் ஏதாவது அதில் பார்த்தீங்கன்னா அண்டி பருப்புலாம் நிறைய போட்டு, அண்டி பருப்பு கிறிஸ்மஸ் பழம்லாம் நிறைய போட்டு டேஸ்ட் மேலே அப்படியே
ஆ.
பீஃப் தான். பீஃபை பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஜம்முன்னு இருக்கு.
அடிப்பொடி.
கிழங்கு குவான்டிட்டி வேற ரொம்பவே அதிகமாட்டு தான் இருக்கு.
ம்.
ரெண்டு பேரும் தாராளமாக சாப்பிடலாம்.
ஆ.
பட்ட பார்த்தீங்களா சிரிப்பாட்டு தான் இருக்காங்க.
சொல்லுல.
சரி, அதை ட்ரை பண்ணி பார்ப்போம். நம்ம கொஞ்ச நேரத்துக்கு நம்ம கப்ப கிழங்கு பிரியாணி ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஆ.
நான் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் கப்ப கிழங்கு பிரியாணி சாப்பிட போறேன்.
ஆ.
நீங்க சாப்பிட்ருந்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதுல பார்த்தீங்கன்னா நிறைய கிறிஸ்மஸ் பழம், அண்டி பருப்பு, முந்திரி பருப்புன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நிறையவே போட்டு டேஸ்ட் மேலே வேற மாதிரி இருக்கு.
ஆ.
ஃபர்ஸ்ட் ட்ரை ஐட்டம். கண்டிப்பா நீங்க இந்த சுசீந்திரம் ரோட்டு சைடு வந்தீங்கன்னா, சுசீந்திரம் புது பைபாஸ் அந்த சைடு வந்தீங்கன்னா கடையில ஒரு ஸ்டாப்பு போட்டுருங்க.
ட்ரை பண்ணி.
பீஃப் துண்டெல்லாம் வேற மாதிரி வந்துருக்கு.
சூப்பர்.
நல்லா வெந்து ஜம்முன்னு இருக்கு மக்களே, பாருங்க. நைஸ் அடி.
வேற மாதிரி இருக்கு.
அப்புறம் என்னது நாங்கள் ஆர்டர்? இடியப்பம் சிக்கன் கறி. சரி, அடுத்து நம்ம இடியப்பமும் சிக்கன் கறியும் சாப்பிட்டு பார்ப்போம். ரெண்டுமே ஃபஸ்ட்டு ட்ரை ஐட்டம் தான். வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. கைஸ், இதுலேயே பார்த்தீங்கன்னா இதில் அண்டி பருப்பு, கிறிஸ்மஸ் பழம்லாம் நிறையவே போட்டு வெங்காயம், அந்த மல்லிக்கீரை அப்படி வச்சு சேர்த்து வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா உண்மையிலே வேற மாதிரி இருக்குது கைஸ். கண்டிப்பாக இந்த சுந்தரம் ஐயங்கார் பேக்கரி சைடு வந்தீங்கன்னா அண்ணன் கடையில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே டேஸ்ட்டு வேற மாதிரி இருக்குது. இந்த பீஃப் துண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பீஃப் துண்டெல்லாம் ரொம்பவே சாஃப்டாட்டு பக்காவாக பண்ணியிருக்காங்க guys. பார்த்தீங்களா, ரொம்பவே சாஃப்டாட்டே வந்துருக்கு. டேஸ்ட்டும் உண்மையிலே வேற மாதிரி இருந்துச்சு. இந்த பீஃப் துண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாட்டே இருக்குது கைஸ். இங்கே பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாட்டே வெந்து அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குது. நம்ம ஃப்ரெண்டுகிட்ட கேட்போம் எப்படி.
இப்போல்லாம் நல்லா வெந்து சூப்பராக ஜம்முன்னு இருக்கு. இதே மாதிரி டேஸ்ட் நான் எங்கேயுமே தின்னது கிடையாது மக்களே.
கிழங்கும் நிறைய குவான்டிட்டி இருக்குல்ல.
கிழங்குல தேங்காயெல்லாம் போட்டு ஜம்முன்னு இருக்கு.
வேற மாதிரி கொடுத்துருக்காங்க பாத்தியா?
இதே மாதிரி டேஸ்ட் எங்கேயும் தின்னது கிடையாது.
நாகர்கோயிலில் எந்த சைட்லையும் எப்படி வைக்கல பாத்தியா?
இது புதுசா இருக்கு பாத்தியா? பிரியாணி, கப்பக்கிழங்கு பிரியாணி எல்லாம்.
பிரியாணி. ஈவினிங் டைம் வந்து ஜம்முன்னு சாப்பிடலாம், வேற மாதிரி இருக்கும். கைஸ், பீஃப் கறியை பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டாவது கிரேவி தான் கேட்டோம். பார்த்தீங்களா, அதுக்குள்ளே பீசஸ் எல்லாம் போட்டு ஜம்முன்னு கொடுக்குறாங்க கைஸ். நீ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம ஃப்ரெண்டை பார்த்தீங்களா, விடாம இது தின்னுட்டே இருக்கான். இங்க நம்ம கேமராமேனை பாருங்க கைஸ், எப்படி இருக்கு கேமராமேன்?
சூப்பராக இருக்கு.
பார்த்தீங்களா, நம்ம கேமராமேன் ஒரே சிரியாதான் இருக்கு. உண்மையில டேஸ்ட் வேற மாதிரி இருக்கலாம்.
மட்டன்லாம் மட்டன்லாம் சரியான சாப்பாடு.
ஆ, மட்டன் இல்லை, பீஃப்.
பீஃப்லாம் சரியான சாப்பாடு, சூப்பராக இருக்கு.
ஒரு 3 இடியப்பமும் சிக்கன் கிரேவியும் வாங்கியிருக்கோம். அதை ட்ரை பண்ணி பார்ப்போம். சூப்பராக இருக்கு கைஸ். லெக் பீஸு ரொம்பவே சாஃப்டாட்டு டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா
தவிட.
இடியப்பத்தோட சிக்கன் கிரேவி சாப்பிடும்போது ரொம்ப பிடிக்கும்.
வேற மாதிரி இருக்கு. எல்லாமே மஸ்ட் ஐட்டம் தான். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. Guys, பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்னி வேன்ல செட்டப்ல தான் நிறைய ஐட்டம் அப்படியே செட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த சரௌண்டிங் வந்தீங்கன்னா நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஃபுல்லாகவே ஒரு ஆம்னி வேன்ல அப்படி செட் பண்ணி வச்சிருக்காங்க. கைஸ், இந்த கடை கரெக்டாக எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம சுசீந்திரம் புது பைபாஸ் ரோட்டில் ஐயங்கார் பேக்கரிக்கு அப்படியே ஆப்போசிட்டாக தான் மக்கள் இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே.